அனைவருக்கும் வணக்க மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 11.3.2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் தற்பொழுது பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி காரணமாக நம்ம அறிவித்தபடியே மழை சரியாக பெய்து கொண்டிருக்கிறது. அதாவது நேற்று நம்ம சொல்லிட்டோம், அதாவது நாளைக்கு காலையில் ஒரு 7 மணிக்குள்ளே நம்ம தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கி பிறகு நேரமாக மேற்கு மாவட்டம் நோக்கி மற்றும் உள் மாவட்டம் நோக்கி போகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம அறிவித்தபடி தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், அதாவது குறிப்பாக புதுச்சேரிக்கு தெற்கு பகுதி, அதாவது சென்னையில் கூட மழை பெய்து விட்டது. சென்னையில் கூட தாம்பரம், அதே போல் செங்கல்பட்டு, சென்னையோட ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை அப்படிங்கிறது காலையில் பதிவானது. வரக்கூடிய மணி நேரங்களில் சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், வந்தவாசி, காஞ்சிபுரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள் மற்றும் அரக்கோணம், போலூர், திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், ஆம்பூர், குடியாத்தம், ஜோலார்பேட்டை, சித்தூர், அதாவது வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்களுக்கு மதியம் முதல் மழைப்பொழிவு படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும். எனவே வட மாவட்டங்களுக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. எனவே வட மாவட்டங்களுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. எனவே வட மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க, மழை கண்டிப்பாக இருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் பதிவாகும். ஸோ அதே போலவே புதுச்சேரியில் மழை பெய்து விட்டதுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, கடலூர், அதே போல் செய்யாறு, புதுச்சேரி, குறிப்பாக புதுச்சேரி, கடலூர் சற்று பரவலாகவே கனமழை காலையில் வெளுத்து வாங்கியிருக்கிறது. மேலும் வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, கடலூர், உளுந்தூர்பேட்டை, நெய்வேலி, திண்டிவனம், மதுராந்தகம், வந்தவாசி, திருக்கோவிலூர், திருவண்ணாமலை மாவட்டம், சின்னசேலம், திட்டுக்குடி வரக்கூடிய மணி நேரங்களில் கண்டிப்பாக கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. புதுச்சேரி, கடலூர் கடலோர மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு வரும் மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா மழை பதிவாகுங்க. விட்டு விட்டு இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு மழை பதிவாகும். ஏன்னா இப்போ கடலிலிருந்து மேகங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த கடலை பெய்யக்கூடிய மழையும் நேரம் ஆக ஆக புதுச்சேரி, கடலூர், திண்டிவனம், செய்யாறு, சென்னை, இதுபோல் மதுராந்தகம் மற்றும் தமிழகம் நிலப்பகுதியை நோக்கி நகரும். ஸோ எனவே கவனமாக இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெய்வேலி, கும்பகோணம், மன்னார்குடி, நாகப்பட்டினம், வேதாரண்யம், அதாவது ஏற்கனவே காலையில் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை தெற்கு டெல்டாவில் மழை பெய்திருக்கிறது. தற்பொழுது வடக்கு பகுதி, அதாவது நாகப்பட்டினம், மன்னார்குடியில் தற்பொழுது மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. பிறகு நேரமாக ஆக கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, கீரனூர், புதுக்கோட்டை, அதாவது டெல்டா மாவட்டம் கடலோரம் பெய்யக்கூடிய அந்த மழை அப்படிங்கிறது நேரம் ஆக ஆக தஞ்சாவூர் வரும். பிறகு திருச்சி, புதுக்கோட்டை, துறையூர், அரியலூர், பெரம்பலூர், மணப்பாறை, பிறகு கரூர் மேற்கு நோக்கி போகும். இப்போ டெல்டா மாவட்டம் தஞ்சாவூர் கிழக்கே பெய்யக்கூடிய மழை அப்படிங்கிறது படிப்படியாக படிப்படியாக தஞ்சாவூர் முன்னேற்றம் அடைந்து பிறகு திருச்சி வந்து பிறகு கரூர் வந்து இறுதியாக கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அந்த பக்கம் போயிடும். எனவே டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கையும் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் சில சில இடங்களில் இருக்கிறது. அதாவது பரவலாக கனமழை கண்டிப்பாக இருக்கிறது. சீர்காழி, அதே போல் காரைக்கால், நாகப்பட்டினம், வேதாரண்யம், பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, மன்னார்குடி, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதும், அதே போல் முசிறி, துறையூர், பெரம்பலூர், அரியலூர், ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே வரக்கூடிய மணி நேரங்களை கனமழையும் சில நேரங்களில் மிக மிக கனமழையும் பதிவாகும். எனவே டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக வீட்டுக்குள்ளே இருக்கணும், பாதுகாப்பாக இருங்க. இடிமின்னல் மழை பெய்யும் பொழுது ஏற்படும். கண்டிப்பாக இடிமின்னல் அதிக வாய்ப்பு இருக்கிறது. கடந்த சில நாட்களாக டெல்டா மாவட்டங்களில் அதிகமாக வெப்பம் உயர்ந்திருக்கிறது. ஸோ அந்த வெப்பம் இடி மின்னலாக மாற வாய்ப்பு இருக்கிறது. எனவே டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கணும். டெல்டா மாவட்டம் முழுவதுமே வரக்கூடிய மணி நேரங்களை விட்டு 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 கனமழையும் சில நேரங்களில் மிக கனமழையும் டெல்டா மாவட்டம் முழுவதும் பதிவாகும். அதே போல் கடலூர், உளுந்தூர்பேட்டை, நெய்வேலி இங்கேயும் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. திண்டிவனம், வட மாவட்டம் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ இப்போ வந்து ராமநாதபுரம், அதாவது தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தென் மாவட்டங்களை பரவலாக மழை இப்போ வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தென் மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களை இன்னும் சற்று நேரங்களில் பரவலான மழையை வந்து எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டம் முழுவதுமே பரவலாக மிக நீண்ட பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. மழை கண்டிப்பாக மிக அதிகமாக கூட பெய்ய வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டம் முழுவதுமே பரவலான மழை எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ ஒட்டுமொத்த ஈரப்பதம் காற்றும் டெல்டா மாவட்டம் மற்றும் குறிப்பாக தென் மாவட்டங்கள் அதிக அளவில் காற்று குவிக்கப்படுகிறது. அதாவது அதிகமான ஈரப்பதம் காற்று, மழை தரக்கூடிய ஈரப்பதம் காற்று இப்போ வந்து நிலநடுக்கோட்டு பகுதி காற்று, அதாவது இந்திய பெருங்கடலிருந்து காற்று வந்து தற்பொழுது டெல்டா மாவட்டம் மற்றும் தென் மாவட்டங்களில் காற்று குவிக்கப்படுகிறது. ஸோ இதன் காரணமாக தென் மாவட்டங்கள் முழுவதுமே மழை விட்டு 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 தொடர்ச்சியாக பெய்ய வாய்ப்பு இருக்குது. இப்போ குறிப்பாக ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டத்தை மையமாக வைத்து தற்பொழுது மிக கனமழை வரைக்கும் தற்பொழுது கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. மேலும் வரக்கூடிய மணி நேரங்களில் காரைக்குடி, மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை, தேனி மாவட்டம், அதே போல் ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி. அதாவது இப்போ ராமநாதபுரத்தில் மழை ஏற்கனவே தொடங்கிருச்சு. இப்போ வந்து மிக கனமழையாக தற்பொழுது பெய்து கொண்டிருக்கிறது. அந்த மழைப்பொழிவு நேரமாக ஆக மதுரை, மானாமதுரை, திண்டுக்கல், தேனி மாவட்டம், அதே போல் ராஜபாளையம், தென் மாவட்டம் உள்பகுதியை நோக்கி நகரும்.
எனவே தென் மாவட்ட மக்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அதாவது விவசாயிகள் வயலை வேலை பார்க்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இடி மின்னல் அதிகமாக இருக்குங்க. தென் மாவட்டம் முழுவதுமே இடி மின்னல் அதிகமாக பதிவாக வாய்ப்புகள் தென்படுகிறது. எனவே விவசாயிகள் அடுத்த ஒரு 2 நாட்களுக்கு வயல் பக்கம் கொஞ்சம் போவதை தவிர்க்கவும். அதாவது வயலை வேலை பார்க்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இடி மின்னல் அதிகமாக இருக்கும். இப்போ மழை மட்டும் பெஞ்சால் இப்போ பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இடி மின்னலும் பார்த்தீங்கன்னா இடி மின்னல் லேசான மழை பெய்து திடீரென்று இடி மின்னல் வலுவாக இருக்கிறது. ஸோ இதுதான் காரணம். எனவே விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருங்க. எனவே தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே வராதிங்க. இப்போ வந்து ராமநாதபுரத்தில் அதிக அளவில் இடி மின்னல் தற்பொழுது பதிவாகி கொண்டிருக்கிறது. அந்த ராமநாதபுரத்தில் பெஞ்சிட்டு இருக்க அந்த மழை வரக்கூடிய மணி நேரங்களில் மதுரை, திண்டுக்கல், தேனி மாவட்டம், தென் மாவட்டம் உள்பகுதி நோக்கி நகரப்போகிறது. எனவே தென் மாவட்டங்கள் முழுவதுமே மிக சிறப்பான மழை தற்பொழுது பதிவாக போகிறது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே வரலாற்றில் முதல் முறையாக மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல மார்ச் மாதம் அதிகமான மழை பதிவாக போகுது தென் மாவட்டம். எனவே வரக்கூடிய மணி நேரங்களில் ராமநாதபுரம், தொண்டி, பாம்பன் பாலம், விளாத்திக்குளம், ராமேஸ்வரம் விட்டு விட்டு கனமழையும் சில நேரங்களில் மிக மிக கனமழையும் தென் மாவட்டம் கடலோர பகுதி மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக ராமநாதபுரம், விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டம் சற்று நேரத்தில் மழை தொடங்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும், திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும், நாகர்கோவில், அதே போல் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும், ராஜபாளையம், தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம் முழுவதுமே கண்டிப்பாக மழை இருக்குது. மதுரை மாவட்டம், திண்டுக்கல், வேடசந்தூர், பழனி, வால்பாறை, பொள்ளாச்சி, தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் தென் மாவட்டம் உள்பகுதி முழுவதுமே வரக்கூடிய மணி நேரங்களை கண்டிப்பாக பரவலாக, மிக நீண்ட பரவலாக, அதாவது ஒதுக்குமிடமே இருக்காதுங்க. தென் மாவட்டங்களை இந்த இடத்துல மழை ஒதுக்குது அப்படி சொல்ல முடியாது. எல்லா இடங்களுக்கும் மழை பெஞ்சிட்டு தான் எனக்கு தெரியுது. ஏன்னா எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் குறிப்பாக தென் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை, மிக கனமழை எல்லா இடங்களுக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. எல்லா இடங்களுக்கும், எல்லா திண்டுக்கல், மணப்பாறை, மதுரை, ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கோவில்பட்டி எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே பரவலாக, மிக நீண்ட பரவலாக எங்கும் ஒதுக்காம கனமழை, மிக கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதேபோல் கோயமுத்தூர் கண்டிப்பாக மழை இருக்குது. கோயமுத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி, உதகமண்டலம், ஈரோடு, சேலம், ஆத்தூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். சித்தூர், வேலூர், பெங்களூர், ஒசூர், மைசூர் வரைக்கும், தும்கூர், மைசூர் வரைக்கும் மழை முன்னேற்றம் அடையும். கண்டிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், ஆத்தூர், ஈரோடு, மேற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழை தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. மேற்கு மற்றும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கும் மதியம் ஒரு 11 மணிக்கு மேலே மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். திருவண்ணாமலை, வேலூர், வட உள் மாவட்டங்களுக்கும் மழை எதிர்பார்க்கலாம்.
இந்த காற்று சுழற்சி காரணமாக டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் அடுத்த ஒரு 3 தினங்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இன்றும் நாளையும் பெரும்பாலும் அதிக தீவிரம். மேலும் மார்ச் ஒரு 14ஆம் தேதி வரைக்கும் மழை வந்து விட்டு ஆங்காங்கே இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றும் நாளையும் தான் மழையோட டாப், அதாவது அதிகமான தீவிரமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வட மாவட்டம், வட உள் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய மணி நேரங்களை கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யுங்க. எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. எல்லா மாவட்டங்களிலும் கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இலங்கை மற்றும் தமிழகம் மிக நெருக்கமாக தான் வந்து அமைந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சுழற்சி, காற்று சுழற்சி அப்படிங்கிறது அடுத்த ஒரு 2 அல்லது 3 தினங்களுக்கு மழை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக இன்றும் நாளையும் கண்டிப்பாக மழை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் அதிகமான மழை கொடுக்கும். இந்த காற்று சுழற்சி மார்ச் 14ஆம் தேதிக்கு மேலே விலகும். மார்ச் 14ஆம் தேதிக்கு மேலே மாலத்தீவு மற்றும் அரபிக்கடல் பக்கம் சென்றடையும். ஸோ இது மட்டும் இல்லைங்க, இதற்கு அடுத்தடுத்த சுழற்சிகள் இருக்கிறது. அதாவது இந்த சுழற்சிகளால் மழை வந்து முடிய போவது கிடையாது. இதற்கடுத்தும் காற்று சுழற்சிகள் மற்றும் வளிமண்டல சுழற்சிகள் காரணமாக நம்ம தமிழகம் முழுவதும் இந்த வருஷம் கோடையில் அதிகமான மழை பெய்வது உறுதி. கண்டிப்பாக இந்த வருஷம் நம்ம சொன்னது தான். அதாவது மழையும் அதிகம், வெப்பமும் அதிகமாக இருக்கும். அதாவது வெயில் எந்த அளவுக்கு அடிக்குதோ அந்த அளவுக்கு மழை கண்டிப்பாக பெய்யும். எனவே கவலைப்படாதீங்க. வெயில் வந்து 100 டிகிரி ஃபேரன்ஹீட் தொட்டாலும் கண்டிப்பாக 100 டிகிரிக்கு பார்த்தீங்கன்னா 20 சென்டிமீட்டர் மேலே கண்டிப்பாக மழை கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். கண்டிப்பாக வெப்பம் அதிகமாக இருந்தாலும் வரக்கூடிய மணி நேரங்கள் மழை பெய்யும் பொழுது வெப்பம் தணிந்து ஜில்லென்று மாறிவிடும். எனவே அடுத்த ஒரு 2 அல்லது 3 தினங்களுக்கு வெப்பம் குறையும். பிறகு இந்த சுழற்சி விலகிய பிறகு வெப்பம் மீண்டும் அதிகரிக்கும். பிறகு ஒரு வாரம் இடைவெளி விட்டு அதற்கடுத்த சுழற்சிகள் வரும். எனவே தெளிவாக சொல்லப்போனால் இந்த ஆண்டு வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் அதிகமான மழை பெய்வது உறுதி. வரலாற்றில் முதல் முறையாக மினி ஒரு மழைக்காலம் போல கோடையில் இந்த ஆண்டு மழை பெய்ய போகிறது. நம்ம எல்லாரும் பார்க்க தான் போகிறோம். இப்போவே பார்த்தீங்கன்னா இப்போ நேரடியாக பார்க்க முடிகிறது. இப்போவே பார்த்தீங்கன்னா மார்ச் 10ஆம் 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம அறிவித்தபடியே மழை பெரும்பாலான மாவட்டங்களை மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல பெய்யும் சொல்லியிருக்கோம். அதேபடியே தற்பொழுது டெல்டா மாவட்டங்களிலும் குறிப்பாக தென் கடலோர மாவட்டங்களிலும் மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல இப்போ மழை பெய்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். மேற்கு மாவட்டங்களும் மற்றும் இதுவரைக்கும் மழை பெய்யாத மாவட்டங்கள் நோக்கி படிப்படியாக முன்னேற்றம் அடையும். நன்றிங்க. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.